அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா ஒரு யோகம் என்று சொல்லக்கூடிய நம்பர் 1 கிரகம் அப்படிங்கிறது ராகு. இந்த ராகு வந்து எப்பயுமே காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அந்த டிஎன்ஏக்களெல்லாம் கனெக்டிவிட்டி ஆகி வரும்போது என்ன சொன்னோன்னா ஒரு பெரிய பொக்கிஷத்தை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சாதாரண விஷயமா எல்லாம் நினச்சிக்காதீங்க. எந்த ஒரு மனிதனுக்கு தன்னுடைய லக்னாதிபதியோ 5 குடையவனோ 9 குடையவனோ ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்க பெரிய பிரில்லியன்ட்டு, ஆனா பயங்கரமான வறுமையை சந்திப்பாங்க. பயங்கரமான வறுமையை சந்திப்பாங்க. அறிவாளிக்குத்தான் என்னது கஷ்டம், அறிவாளி இல்லாதவனுக்கு கஷ்டமே கிடையாது. அப்ப நீங்க யாரோடைய உங்களுடைய ஏதாவது ஒரு டிஎன்ஏ லக்னாதிபதி 5 குடையவன் 9 குடையவன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயத்தில் யாரும் வந்து உங்களை பீட்டடிக்க முடியாது, உறுதியாக பீட்டடிக்க முடியாது. ஒரு கிரகம் இருந்தா போதும். அந்த ஒரு கிரகமே வந்து என்ன சொன்னா உங்களை அந்த ராகு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லிடுறேன். ராகு வந்து என்ன சொன்னா முதலில் வேலை செய்ய மாட்டார். பிரில்லியன்ட் இருக்கிற இடத்துல வந்து யாருமே உட்கார மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஏன்னா பிரில்லியன்ட்டை வந்து உண்மையை பேசணும். இதுதான் உன் கர்மா, இப்படித்தான் இருப்ப, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப நம்ம மக்களுக்கு என்ன பிடிக்கும்? நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப, 6 மாசம் கழிச்சு நல்லா இருப்ப, 7 மாசம் கழிச்சு நல்லா இருப்ப, இப்படித்தான் இருப்ப. இவன் கர்மாவை பத்தி பேசுவான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் 1, 5, 9 கூடியவர்கள் யாராவது இருந்து விட்டால் அவன் கர்மாவை பத்தி கிளியர் எடுத்து சொல்லுவான். அப்படி இருந்தா ஜாதகம் பார்க்கறதுக்கு படிங்க. ஒன்று லக்னாதிபதி ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு, 5 குடையவர் ராகுவுடைய நட்சத்திரத்தில், 9 குடையவர் ராகுவுடைய நட்சத்திரம், இவன் வந்து ஜோதிடம் சொல்வதற்கு தகுதியானவன். பிச்சு உதறிடுவான். ஏன்னா ராகு என்பது தாத்தா. பேரன் ஜோசியம் சொல்லும் போது என்ன செய்வார்? தாத்தா எடுத்து கொடுப்பார், டக்கு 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 டக்குன்னு எடுத்து கொடுப்பார். ஆனால் இவங்கள மாதிரி யாரும் வறுமையை சந்தித்தவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஆனால் இவர்கள் தான் யோகவான்.
இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, ராகுவுக்கு கேந்திரத்தில், ராகுவுக்கு 4, 7, 10 கிரகம் இருக்கிறதா, அது உங்களுக்கு வறுமையை கொடுக்கும். ராகுவுக்கு கேந்திரத்தில் கிரகம் இருக்கிறதா, அந்த கிரகங்கள் உங்களுக்கு வறுமையை கொடுக்கும். அந்த தசாபுத்தி காலங்களில் வந்து வறுமையை கொடுக்கும். ஏன்னா ஒரு கேந்திரத்தில் ஒரு ராகு இருக்கின்ற இடத்திற்கு 4இல் ஒரு கிரகம், 7இல் ஒரு கிரகம், 10இல் ஒரு கிரகம் இருந்தால் அது ராகுவுடைய கண்ட்ரோலுக்கு போயிடும். அப்ப அந்த ராகுவுடைய கண்ட்ரோலுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க என்ன செய்யணும்? அப்ப இதுல எத்தனை கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். ராகுவுக்கு கேந்திரத்தில் எத்தனை கிரகம் இருக்கிறது? எனக்கு ராகுவுக்கு கேந்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா 5 கிரகம் இருக்கு. எத்தனை கிரகம்? 5 கிரகம். நான் எப்படி இருப்பேங்கிறத வந்து முதலே சொல்லிட்டேன். வறுமை, வறுமை என்னை நாடி வர்றதெல்லாம் தீர்க்க முடியாத பிரச்சனை தான் வரும். எனக்கு பண தேவை இருக்கும். நாடி வர்ற பிரச்சனை வந்து பெரும் பிரச்சனையாக இருக்கும்போது நான் என்ன செய்வேன்? எடுத்துதான் ஆகணும். எடுக்காம இருக்க முடியாது. எடுத்தாவன் எடுக்காம இருக்க முடியாது. அப்ப என்ன சொல்றான்னா, ஜெயித்து விடுவேன். யார் ஜெயிக்க வைப்பா? ராகு ஜெயிக்க வச்சிருவார். அப்ப ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா, அறிவை கொடுத்து வறுமையை கொடுத்து, அறிவை கொடுத்து வறுமையை கொடுத்து, கடைசியில வந்து என்ன சொல்றான்னா, அடி வாங்கிக்கிட்டே இருக்கிற கதாநாயகன் திடீர்னு எந்திரிச்சு வந்து என்ன சொல்றான்னா, வெளு வெளுன்னு வெளுத்து புத்துயிர் பெறுகின்ற மாதிரி இந்த ராகு உங்களை வாழ வைக்கும். ஆனா வறுமை இல்லைன்னு யாரும் சொல்லிடாதீங்க, சொல்ல முடியாது. ராகு கேந்திரத்தில் வந்து எனக்கே 5 கிரகம் இருக்கு. அப்ப அஞ்சு கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு என்னென்ன கஷ்டத்தை கொடுக்கும்னு பார்த்துக்கணும். ஒரு கிரகம் 2 கிரகம் தான், 5 கிரகம். 5 கிரகம் போது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப இருக்கிறதே மொத்தம் 9 கிரகம் தான். அது மாந்தியை வந்து விட்டுருங்க. அப்ப மாந்தியோட சேர்த்து 10. அப்ப இந்த 9 கிரகத்துல 5 கிரகம் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கிறது. ஒன்னு வாக்குஸ்தானத்தில் இருக்குது, ஒன்னு பூர்வ புண்ணியஸ்தானத்தில். வாக்குஸ்தானத்துல 3, பூர்வ புண்ணியஸ்தானத்துல 2. இப்ப ஏன் சொல்றேன்னா அனுபவம், அனுபவம். அப்ப அவர் நமக்கு வெற்றி கொடுக்கணும். இப்படி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், யாருக்கு இல்லாமலாம் இருக்காது. ராகுக்கு கேந்திரத்தில் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்க வந்து பயங்கரமான அறிவாளி தான். ஆனால் ஒரு நாள் பிச்சை எடுத்திருப்பீங்க, அதெல்லாம் மாற்ற முடியாது.
எடுத்து தான் என்ன சொல்றான்னா அப்படியே உச்சத்துக்கு கொண்டு வந்து உங்களை அசைக்க முடியாத பெரிய யோகத்தை வந்து என்ன சொன்னான்னா கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ராகு பகவானுக்கு உண்டு. அதனால நீங்க யாருமே பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இதே ராகுவுக்கு 5ல வந்து அஞ்சு கிரகம் இருக்கணும் இல்லையா? அப்ப அது ஒரு கிரகம் தனஸ்தானாதிபதி. அப்ப எப்படி இருக்கும் தனஸ்தானாதிபதி? ரெண்டாவது. இன்னொன்னு வந்து பாக்கியஸ்தானாதிபதி. சரியா? இன்னொன்று பாக்கியஸ்தானாதிபதி. பிறகு ஒண்ணு என்ன சொன்னான்னா 5 கூடிய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. பிறகு ஒண்ணு 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதி. புதன் என்று சொல்லக்கூடிய 9 12 கூடியவன். அவன் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அங்க ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா நம்மளை வந்து என்ன சொல்றான்னா ஒரு ஹம்மிங், இந்த கவாத்து பண்ண மாதிரி ஒரு வேலை பார்ப்பான். அதை நான் நல்லா ரசிப்பேன். ஓ, அதாவது வந்து ஜோதிடத்துல நீங்க வந்து என்ன சொன்னா நிறைய தெரியணும்னா வறுமைப்படணும். அப்பதான் திரும்ப திரும்ப வந்து அதை போட்டு போட்டு நோண்டுவோம். நோண்டும் போதுதான் உங்களுக்கு என்ன சொல்றான்னா பொக்கிஷம் கிடைக்கும். வறுமைப்படுகின்ற ஜோசியர் ஒரு நாள் பொக்கிஷமாக உலகத்தில் தலை நிமிர்ந்து வந்து விடுவான். இதெல்லாம் உங்க ஜாதகத்துல இருக்கா பாருங்க. அவன் இன்னைக்கு ஒரு ஜாதகம் பாருங்க, குழந்தை இல்லை சார் அப்படிங்காங்க. ராகு தலை மாத்தி கிடக்கு. சிம்மத்தில் ராகு இருக்கக்கூடாது. சிம்மத்தில் ராகு இருந்தா என்ன ஆச்சு? சிம்மத்தில் ராகு இருந்தா வந்து என்ன சொன்னா கும்பத்துல கேது இருந்தா என்ன ஆச்சு? செயல்படாது. அப்ப செயல்படாதுன்னா என்ன செய்யுது? ஈகோ. ஈகோ. அந்த ஈகோவை வந்து விட்டு கொடுக்க விட சொல்லுங்க. விட சொல்லிட்டு நீங்கள் இந்த கர்மாவை வந்து என்ன சொன்னா உலக மக்கள் வந்து ஒரு உலக மக்களுக்கு நீங்கள் ஒரு வழிபாடை உருவாக்கி கொடுக்கணும். அப்ப உலக மக்கள் வந்து ஒரு வழிபாடை கொடுக்கணும்னா எப்பயுமே நம்ம மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பழக்கம் உண்டு. ஒரு கல்லுல வந்து என்ன சொன்னா சிவப்பு துணியை கட்டியாச்சுன்னா அந்த இடத்துல ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு வச்சுன்னா வந்து என்ன அடுத்த செகண்ட் என்ன சொன்னா ஒரு சூடத்தை பொருத்தி வைப்பான். பொருத்தி சாமி கும்பிடுவோம். கல்லை தெய்வமாக்கணும். அப்ப ராகு வந்து ஒரு நிழல் கிரகம் இல்லையா? அந்த நிழல் கிரகத்தை யார் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிதாக மதிக்க மாட்டாங்க. அப்ப பிள்ளையாருக்கு பக்கத்துல மட்டும்தான் வந்து என்ன சொன்னா ராகு கேதுகள் இருப்பாங்க. வேற எந்த சாமிக்கு பக்கத்துல வந்து ராகு கேதுகளை வச்சிருக்காங்களா? கிடையாது. அப்ப பரிகாரமாக கோயில்ல கொண்டு போய் வந்து சர்ப்பங்கள் இணைந்ததை வைப்பாங்க யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு. அது வந்து ஒரு நாளைக்கு என்ன சொன்னா மல்லாக்க கிடக்கும், ஒரு நாளைக்கு குப்புற கிடக்கும் இருக்கும். ஆனால் அது பூஜை புனஸ்காரங்கள் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு வச்சுட்டு போயிடுவான். அதாவது வந்து எனக்கு தெரியாது, நான் ஒரு மரத்தை நட்ட சொன்னாங்க, நட்டுனேன். நட்டுன பிறகு என்ன செஞ்சேன், நான் அதுக்கு பிறகு போய் பார்க்கவே இல்லைம்மா. ஆனா அறிவு கெட்டவனே, நீ மரத்தை நட்டுவது பெரிதல்ல, அது வளர்கிறதா கறி போச்சா அப்படின்னு. அப்போ வந்து என்ன அடுத்த சந்ததி பிடிச்சிரும். அப்ப இந்த ராகு எந்த ஒரு மனிதன் ராகுக்கு கேந்திரத்தில் கிரகம் இருக்கின்ற ஆதிபத்தியம் உடைய நபர்கள் வறுமை, அதான் அறிவாளி பிளஸ் வறுமை, இறுதியில் வெற்றி, இப்படித்தான் இருக்கும் வாழ்க்கை. அப்ப பின்காலத்தில் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து ஒரு போற்றப்படுகின்ற நபராகவும் உங்க சமூகத்தில் வந்து ஒரு அந்தஸ்துள்ள நபர்களாகவும் நீங்கள் வருவீர்கள். நீங்கள் பெரிய பொக்கிஷத்தை அடைவீர்கள். அறிவு பொக்கிஷம் உங்களுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் நீங்கள் சாதிக்கக்கூடிய தன்மைக்கு வந்து விடுவீர்கள். அதனால யாரும் என்ன சொன்னா, ராகுக்கு கேந்திரத்தில் கிரகம் இருக்கிறது, வறுமையை கொடுக்கட்டும், அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஆனால் வறுமையை கொடுத்து அறிவை கொடுக்கும். வறுமையை கொடுத்து அறிவை கொடுக்க, வறுமையை கொடுத்தாச்சுன்னா என்ன சொல்றான், தேடுவான் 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 தேடுவான். ஆனால் தேடி என்ன சொல்றான்னா, தன்னுடைய முன்னோர்களுடைய பாக்கியத்தால், முன்னோர்களுடைய அருட்கடாட்சத்தால் அந்த ராகுவை இவன் என்ன செய்வான், கடைசியில போய் வந்து கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சிட்டு வந்து தீர்வு பண்ணும் போது அது என்ன செய்யும், ஏன் உன்னை அறிவாளி, அதாவது வந்து வறுமையை கொடுத்தேன், வறுமையை கொடுத்து வந்து அறிவை கொடுத்தேன், வறுமையை கொடுத்தேன், ஏன் புலம்பியிருப்ப, இவ்வளவு அறிவிருந்து எனக்கு வந்து என்ன சொல்றேன், நான் வந்து பொழப்புக்கு வழி இல்லாம பண்றீங்களே அப்படின்னு வந்து நீ புலம்புவ. அப்ப அந்த அறிவை கொடுத்து வறுமையை கொடுத்த நான் உன்னை பெரிய வெற்றியாளனாக மாற்றி விடுவேன் அப்படிங்கிறதா ராகுவுடைய தாரக மந்திரம். அப்ப என்ன செய்வாங்க, நீச்சல் கற்றுக் கொடுக்க வேண்டியவங்க என்ன செய்வாங்க, உடனே ஓரத்துல இருந்து பிடிச்சு பிடிச்சி சொல்லி தரமாட்டான், தூக்கி எடுத்து போடுறான், போட்டாச்சு, தத்தக்க புத்தக்க தத்தக்க புத்தக்கன்னு அடிச்சு வரும்போது என்ன செய்வாங்க, ஆந்து போகிற நேரத்துல இருந்து காப்பாத்திடுவாங்க. அதனால் உங்களுக்கு இடையே ராகுக்கு 1, 4, 7, 10 எந்த கிரகம் இருந்தாலும் அது உங்களுடைய வருங்கால பொக்கிஷம். நான் அனுபவிச்சுட்டு சொல்றேன், அனுபவிக்காம சொல்லக்கூடாது இல்லையா? வருங்கால பொக்கிஷம், சூப்பர் பொக்கிஷம். அதனால் எனக்கு இப்ப புதன் தசை ஓடுது, ராகுவுக்கு 7. நான் இப்படி பேசுவேன் கனவு கண்டதும் கிடையாது, 4000 வீடு போட்ட கனவு கண்டதும் கிடையாது. இப்ப எல்லாரும் வந்து கொஞ்சம் இந்த எல்லாரும் சொல்றாங்க, சார் புஸ்தகம் எழுதிருங்க, காலத்தால் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. அதுக்கு கடவுளுக்கு கடாட்சம் கொடுக்கணும். எழுதிடலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. எழுதுறதுக்கு ஆள் கிடைக்கல. ஆனால் எழுதுறதுக்கு வந்து நம்ம வந்து கின்ஸ் கொடுக்க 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 நாம் எப்பயுமே ஒரு புஸ்தகத்தை எழுதியவர்கள் அந்த கின்ஸை சொல்ல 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 ஒருத்தர் ரைட்டிங்க்கு ஆள் வேணும். அதற்குண்டான ஆதிபத்தியம் உடைய நபர் இன்னும் வரல. வந்தாச்சுன்னா வந்து என்ன சொல்றான்னா, எல்லோரும் இந்த உலகமே மேய்க்கின்ற அளவுக்கு வந்து என்ன சொல்ற, ஒரு புக்கு இருக்கு, ஒரு புக்கு போடணும் அப்படிங்கிற விதி இருக்குது. அதை போட்டாச்சுன்னு வைங்க. எல்லோரும் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். பிறருடைய கர்மாவை மட்டும் தயவு செய்து வாங்காதீங்க.
பிறருடைய கர்மா உங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குளிங்க, 10 பேரை நான் குளிக்க வைக்க போறேங்கிறதா ஜோதிடம். ஒருத்தர் பெருமையா சொல்றார், சார் நான் படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிறாரு. ஓகே படிங்க, அவ்வளவுதான். ஏன்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்களை குளிக்க வச்சீங்கன்னா நல்லது, நான் 10 பேரை குளிக்க வைக்க போறேங்கிறது ஜோதிடம் படிக்கிறது. என்ன நடக்கும்? அவன் கையில இருக்கிற, அவன் உடம்புல இருக்கிற அழுக்கு, அவன் கிட்ட இருக்கிற கர்மா பூரா நமக்கு வந்துடும். வந்த பிறகு என்ன நீக்க தெரியாம சிக்கல்ல வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறது தான் ஜோதிடம் படிக்க, ஜோதிடம் படிக்க, நான் படிக்க, நான் படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு நான் நினைப்பேன். நான் படிச்சுட்டே வந்து என்ன சொன்னா திண்டாடிட்டு இருக்கேன், நீங்க என்ன படிக்க போறீங்களா ஐயா, படிங்க ஐயா. ஏன்னா சொன்னோம்னா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வேண்டாம் ஐயா, நிம்மதியா சாப்பிட்டுட்டு குடும்பம் குட்டி அப்படின்ட்டு ஏதோ ஒரு அறிவு சார்ந்த ஜோதிட்டு போய் ஜாதகம் பார்த்துட்டு என்னையா நான் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், எந்தெந்த சாமி கும்பிடணும், இதுக்கு ஒரு வழிமுறை சொல்லுங்க அப்படின்னாலும் முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு என்ன சொல்லலாம், நானே ஃபேக்டரி வைக்க போறேன் அப்படின்னா வையே வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா என்ன நடக்கும்? எங்களை மாதிரி எல்லாரும் நிம்மதி அது இல்லாமல் தான் இருக்கும். நிம்மதி இல்லாமல்லாம் கிடையாது. ஒவ்வொரு நாள் வந்து ஒரு என்ன சொல்றான், போட்டி வைக்கான். அதை 6 மணிக்குள்ள ஜெயிக்கணும், ஜெயிக்காம வீட்டுக்கு போக முடியாது. இதுதான் இந்த கர்மாவுடைய வேலை, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் ஒரு அப்பப்ப என்ன சொன்னா 15 நாளைக்கு ஒருக்க, 20 நாளைக்கு ஒருக்க, ஒரு மாசத்துக்கு ஒருக்க போட்டி வைக்கலாம். டெய்லியா போட்டி வைப்பான், 30 நாளும் போட்டி. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டி கிடையாது. 4 ஞாயிற்றுக்கிழமைகள் கண்டிப்பாக வந்த சொன்னா அன்னைக்கு வந்து எந்த போட்டியும் கிடையாது. ஆனால் 25 நாள் வந்து என்ன சொன்னா காலையில 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் போட்டி தாங்க. இதுல நான் வந்து என்ன சொன்னேன்னா எப்படி ஒரு 25 கோல் போடணும். 25 கோல் போட்டால் தான் நான் வந்து கப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு போக முடியும். ஆனால் வாங்கிடுவேன். இது நாள் வரைக்கும் நான் தோத்து போய் வீட்டுக்கு போனதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த ராகுவுக்கு கேந்திரத்தில் இருக்கின்ற கிரகங்கள் இம்சைப்படுத்தும், ஆனால் கொடுத்து விடும். கடைசியில் என்ன சொல்றான்னா வந்து இந்த பசியா இருக்கிறவனுக்கு ரொம்ப நேரம் லேட்டாக்கிட்டு என்ன சொல்றேன்னா கொஞ்சம் சுட சுட கொண்டாந்து போடுவான் பார்த்தீங்களா, அவன் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வருவான். அதுதான் இந்த இது ஒரே ஒரு ஆச்சரியம். ஒரு ஆச்சரியம் என்னன்னா எங்க இருந்து வரும்னு சொல்ல முடியாது. அந்த முடிவுரை எழுதும் போது அந்த ராகு சும்மா இருக்க மாட்டான். பாம்பு தன்னுடைய இணையை தேடுவது, இணையை தேடி 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நாள் அந்த வாசத்தை பிடித்து வருகின்ற மாதிரி. ஏன்னா இது சேர்ந்திருக்காது, சர்ப்பங்கள் இரண்டும் ஒரே இடத்தில் சேர்ந்து இருக்காது. இப்ப இதான் பிரச்சனை. அப்ப சேர்ந்திருக்காதுங்கும் போது இந்த ராகுவுக்கு கேந்திரத்தில் இருக்கின்ற கிரகங்கள் வந்து என்ன சொல்றான்னா கண்ட்ரோல் யாருக்கு போய், யார்கிட்ட போயிரும்னா ராகுகிட்ட போயிரும். கேந்திரம்னு எல்லாம் சம்பந்தப்பட்டுருவான் இல்லையா?
கேந்திரம்னா எல்லாம் சம்மந்தப்பட்டுருவான். 4 1 4 7 10 கண்டிப்பா சம்மந்தப்பட்டுருவான். அப்ப சம்மந்தப்பட்டதுக்கு ஹெட்டு யாருன்னா வந்து இந்த ராகு தான். அப்ப அவர் என்ன செய்வாருன்னா ஓரத்திலே இருக்க மாட்டாரு. எல்லா சோதனைகளையும் பண்ணிட்டு முடிவுரையில வந்து என்ன செய்ய தலை எடுத்து வருவார். வந்து விட்டேன் வந்து விட்டேன் இருந்தா வாங்கிக்க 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 யார் மூலமாக கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அது அறிவாக இருந்தாலும் சரிதான், பணமாக இருந்தாலும் சரிதான், பொருளாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையின் வெற்றியாக இருந்தாலும் சரிதான். உங்களுடைய சில கிரகங்கள் போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த போராட்டத்தின் முடிவுரையில் அந்த ராகு பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். அப்ப வெற்றியை வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு எத்தனை வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குங்கிறது நீங்க பார்த்துடுங்க. ராகுக்கு கேந்திரத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறது? நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், நீங்கள் சாதிச்சிருவீங்க, கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவீங்க. உங்களை எல்லாரும் எதிர்ப்பான், எல்லாரும் எதிர்ப்பான், எதிர்க்க மாட்டேன்னு சொல்ல முடியும், எதிர்ப்பான். எதிர்த்து விட்டு என்ன செய்வான் தெரியுமா? கடைசியில் பரமசிவன் கழுத்துல கிடக்கிற பாம்பு கணக்கா அப்படி தூக்கிட்டு நிற்கும் போது என்ன செய்வான் தெரியுமா? போராடணும்னு கொன்னு விடுவாங்க, வேண்டாம் நம்ம வாட்டுக்கு ஒதுங்கிடுவோம் அப்படின்றோம். அதனால உங்களுடைய ஜாதகத்தில் ராகுவுடைய கண்ட்ரோலில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறது என்று ஒரு கிரகம் இருந்தா கூட போதும். இருக்கா? நீங்கள் சாதனையாளர் ஆகி விடுவீர்கள். இது சத்தியமான உண்மை. அதனால் எம்பெருமான் ராகு பகவானை யாரும் வந்து பழிக்காதீங்க. அவருடைய உருவங்களை பார்த்து வந்து என்ன சொன்னா, எப்பயுமே டெய்லி வந்து என்ன சொன்னா, அவருடைய உருவங்களை உங்களுக்கு அந்த மாதிரி கேந்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இம்சை பண்ணும், ஆனால் சந்தோஷத்தை கொடுக்கும், பின்னாடி கொடுக்கும். காலையில ஹாப்பினஸா எந்திக்க முடியாது சாமி. சாயந்தரம் வந்து என்ன சொன்னா ஹாப்பினஸா வந்து என்ன சொன்னா ஜாலியா வீட்டுக்கு போகலாம். நான் இரவு சாப்பாடு சந்தோஷமா நான் சாப்பிடுவேன். காலை சாப்பாடு சந்தோஷம் கிடையாது, மத்தியான சாப்பாடு சந்தோஷமா சாப்பிட முடியாது. இரவு சாப்பாடு அந்த ஒரு திருப்தி, அப்பாட காலையில இருந்து போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு வெற்றியோட தானே வந்தோம் அப்படின்ட்டு வந்து சாப்பிடும். அந்த தூக்கம் நல்லா வரும். அதனால் தான் ராகுவை வந்து என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப நான் வந்து மதிப்பதற்கு காரணம் இதான். பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ராகு பகவானுக்கு உண்டு. அவருடைய கட்டுப்பாட்டுல எனக்கு வந்து 5 கிரகம் இருக்கு. அப்ப என்ன செய்வேன், 5 கிரகத்துடைய கட்டங்கள் வந்து என்ன செய்யும், அப்படியே ஈர்த்து இழுத்துரும், தண்ணி இழுத்த மாதிரி இழுத்துரும். இழுத்துட்டு ட்ரை ஆன உடனே வந்து என்ன சொன்ன, ஒரு பெரிய மழை பெய்யும். மழை பெஞ்ச அத்தனை 5 கிரகங்களும் அப்படியே திருப்தி ஆயிரும். அவ்வளவு தூரத்திற்கு வந்து ராகுவுக்கு வந்து ஒரு பெரிய பலன் உண்டு. அந்த ராகு உங்களுடைய தாத்தா பாட்டன் முப்பாட்டனுடைய DNA. அதனால அவர் கரெக்டா வந்து என்ன சொன்ன, உங்களுக்கு எந்த காலத்திலும் வந்து என்ன சொன்னான்னா கெடுப்பார் என்பது சொல்ல முடியாது, கெடுத்தால் தான் அறிவு வரும். அதில் உழல விட்டு என்ன சொன்னான்னா ஒரு முத்தை எடுத்து கொடுத்து பெரிய வெற்றியை கொடுத்து உலா வர வைக்கக்கூடிய சக்தி, யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ராகு பகவானுக்கு உண்டு என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, அதை நான் அனுபவித்து பார்த்த காரணத்தினால் அந்தந்த திசைகள் எப்படி இருந்தது. ஒரு 19 வருஷ திசையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நான் அனுபவிச்சேன். அந்த 19 வருஷ திசை வந்து என்ன செஞ்சது, அதுல எவ்வளவு நமக்கு வந்து கஷ்டம் வந்தது, எவ்வளவு தூரத்திற்கு அறிவு வந்தது, முடிவுரையில் எப்பேற்பட்ட வெற்றி வந்தது, அதுல கொடுத்தார். அதுல எத்தனை இதுல போராட வச்சாரோ அந்த 19 வருஷ திசையில எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா பெரிய கல்வி தான், பெரிய கல்வி, பிள்ளைகளுடைய கல்வி, அதற்கு ஒரு பெரிய போராட்டம். அதை முடிச்சு வந்த பிறகு ஒரு திருப்தி. இது ராகுக்கு 10ல் இருக்கிற சனியால் கிடைத்த வந்து ஒரு மாபெரும் வெற்றி. இன்னைக்கு வந்து அந்த பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டான். அந்த அவன் கொடுத்தது என்ன சொன்ன ஒரு பிரம்மாண்டம். எல்லாரும் கேட்ப, எப்படி சார் அப்படின்னு. எப்படின்னா எனக்கு என்ன தெரியும், எப்படி சார்னு என்ன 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 தெரியும், என்ன தெரியும்னா அதற்கு பிறகுதான் உணர்ந்தோம், ஓ நமக்கு ராகு இவ்வளவு தூரத்திற்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறாரா அப்படின்ட்டு. தற்போது வந்து திருவாதிரை நட்சத்திரத்திலும் சதய நட்சத்திரத்திலும் 2 சர்ப்பங்கள் இணைந்த ஒரு கோயிலுக்கு பின்னாடி அழகாக வந்து பிரதிஷ்டை பண்ணேன். பிரதிஷ்டை என்பது சக்கரம் வச்சு பிரதிஷ்டை பண்ணணும், மருந்தரைச்சி ஊற்றணும் பண்ணேன். நித்தமும் போவேன், நல்லா வந்தேன்னு சொல்றேன். நான் வந்து அந்த இடத்துல நின்று சாமி கும்பிடுவேன். அப்ப அதோடைய அந்த சுகந்தம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது அந்த இடத்துல. அந்த சுகந்தம் நான் கும்பிடுவதோடு மட்டுமல்லாமல் அதை என்ன செய்வான், வர பூ மல்லிகைப்பூ வைக்கிறது, எதோ வச்சு வந்து என்ன சொன்னான், அந்த இடத்தை வந்து 2 சர்ப்பங்களை மொத்தம் அங்க இடத்துல எத்தனை சர்ப்பம் இருக்கு, 6 சர்ப்பம் இருக்கு. ஒரு கல்ல 2 சர்ப்பம், 3 கல்ல 6 சர்ப்பம். அப்ப 6 என்று சொன்னால் சுக்கிரன், 6 என்பது சுக்கிரன். பெரிய வெற்றியை வந்து அடுத்த ஜென்ரேஷனும் இதை அனுபவிக்கும், அதுக்கடுத்த ஜென்ரேஷன் எனக்கு, அதுக்கடுத்த ஜென்ரேஷன் அனுபவிக்கும். அப்படிங்கிறதுனால நீங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கிடைத்தால், உங்களுக்கு அந்த மாதிரி 5 கிரகங்கள் இருந்தால், 4 கிரகங்கள் இருந்தாலோ, 3 கிரகங்கள் இருந்தாலோ, 2 கிரகங்கள் இருந்தாலும் அந்த சர்ப்ப கிரகத்தை எங்காவது ஒரு கோயிலில் பிரதிஷ்டை பண்ணுங்கள். நீங்கள் மாபெரும் வெற்றியை உங்க தலைமுறையை அனுபவிக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.